பின்வரும் முப்படி சமன்பாடுகளை தீர்க்க. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு கியூபிக் ஈக்குவேஷன், அதாவது ஒரு முப்படி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தீர்க்கிறது வந்து என்னன்னா வந்துட்டு சாதாரணமான வேலை கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் வந்து என்னன்னா வந்துட்டு ஒரு முப்படி சமன்பாடு கொடுத்தாங்க அப்படின்னா வந்துட்டு அது தீர்க்கிறது வந்து சாதாரணமான வேலை கிடையாது. ஓகே, ஸோ அதனுடைய ஒரு தீர்வு தெரிஞ்சதுனா தான் நம்மளுடைய நம்மளால மீதி ரெண்டையும் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஒரு தீர்வு தெரிஞ்சது அப்படின்னா வந்துட்டு அதை வந்து காரணிகளாக வச்சு இதை வகுக்கும் போது நமக்கு ஒரு இருபடி சமன்பாடு கிடைக்கும். இருபடி சமன்பாடு எப்படி இருந்தாலும் நம்மளால வந்து தீர்க்க முடியும். ஸோ அதனால அதை வந்து சால்வ் பண்ணிடலாம். ஸோ ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறது வந்து மிக முக்கியமான வேலை. ஓகே, ஸோ அதுக்கு சில டிப்ஸ்லாம் இருக்குது. ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு மைனஸ் ரெண்டு அப்படிங்கிறத இதை வந்து என்னன்னா நம்ம ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்லையும் செய்யலாம், தொகுமுறை வகுத்துல பயன்படுத்தி. ஓகே, ஸோ அது எப்படிங்கிறத நான் இப்போ நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இதனுடைய கெழுக்களை வரிசைப்படி எழுதணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா வந்துட்டு இது கணக்கே முதல் கரெக்டாக எழுதிக்கலாம். ரெண்டு எக்ஸ் கியூப் ஓகே மைனஸ் ஒன்பது எக்ஸின் அடுக்கு ரெண்டு அடுக்கு, ஃபர்ஸ்ட் மூணு அடுக்கு அப்புறம் ரெண்டு அடுக்கு இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு அடுக்கு இருக்கணும். ஸோ பிளஸ் பத்து எக்ஸ், அதுக்கப்புறம் மாறிலி உறுப்பு இருக்கணும். ஸோ மாறிலி உறுப்பு என்னது இங்கே வலது பக்கம் இருக்கிறது, அதனால இடது பக்கம் வரும்போது மைனஸ் மூணு is equal to zero. Okay, so இப்போ வந்து என்னன்னா வந்து இந்த கெழுக்களை தான் இங்கே எழுதுறேன், வரிசையாக எழுதுறேன். ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்பது பத்து மைனஸ் மூணு. ஓகே, ஸோ எழுதியாச்சு. இப்போ வந்து என்னது இந்த இதுக்கு டானா வகுத்தல் இன்னொரு பேர் உண்டு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டானா போட்டு நம்ம செய்யறதுனால அதுக்கு டானா வகுத்தல்னு ஒரு பேர் உண்டு. இது வந்து எல்லாருக்கும் யூஸ் பண்றாங்களான்னு தெரில, நாங்கள் படிக்கும்போது யூஸ் பண்ணுவோம் நாங்கள். இதுக்கு வந்து பேர் வந்து தொகுமுறை வகுத்தல். ஓகே, ஸோ ஒரு தீர்வை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா வந்துட்டு இப்போ மூல அந்த அந்த கெழுக்களுடைய கூடுதலெல்லாம் கெழுக்கெல்லாம் தனியாக எழுதி அதனுடைய கூட்டல் பலன் பார்க்கலாம். ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்பது பிளஸ் பத்து மைனஸ் மூணு. ஸோ பத்து பிளஸ் ரெண்டு பன்னிரெண்டு, மைனஸ் ஒன்பது மைனஸ் மூணு மைனஸ் பன்னிரெண்டு is equal to zero. So இந்த மாதிரி வந்து கெழுக்களுடைய கூடுதல் வந்து என்னது நமக்கு பூஜ்ஜியம் ஆச்சு அப்படின்னா வந்துட்டு ஒன்று அப்படிங்கிறது இதுக்கு ஒரு தீர்வா இருக்கும். ஏன் அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் பதிலாக ஒன்று சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஓகே, ஒன் கியூப்ங்கிறது ஒன்னாயிரம், ஒன் ஸ்கொயருங்கிறது ஒன்னாயிரம், எக்ஸுங்கிறது ஒன்னாயிரம். ஸோ கெழுக்களை மட்டும் கூடுறதுக்கு சமமா இருக்கும். ஸோ கெழுக்களை மட்டும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு அது பூஜ்ஜியம் கிடைச்சது அப்படின்னா லக்கிலி நமக்கு அது பூஜ்ஜியம் கிடைச்சிருச்சு. ஸோ அதனால என்னது ஒன்று அப்படிங்கிறது ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கிறேன் நான். கெழுக்களின் கூடுதல் வந்து பூஜ்ஜியமா இருக்கிறதுனால எனவே ஒன்று என்பது ஒரு தீர்வாகும். ஸோ அப்போ வந்து என்னது எக்ஸ் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது ஒரு காரணியாகும். ஸோ அதை வந்து நாம வந்து வகுக்கிறதுக்கு பதிலாக இதுல இருந்தே நம்ம வந்து வகுக்கலாம். எப்படின்னு சொல்லி காட்டுறேன் நான். ஸோ ஒன்று வந்து ஒரு தீர்வு அப்படின்னா இங்கே ஒன்று போட்டுக்கணும், இந்த ரெண்டை இப்படியே இறக்கிக்கணும். ஸோ ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு. இப்போ இந்த ரெண்டை கூட்டணும், நமக்கு மைனஸ் ஏழு கிடைக்கும். ஸோ மைனஸ் ஏழு பெருக்கல் ஒன்றுங்கிறது என்னது மைனஸ் ஏழு. ஸோ பத்தை மைனஸ் ஏழு கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும், மூணு கிடைக்கும். ஸோ மூணு பெருக்கல் ஒன்றுங்கிறது மூணு. ஸோ பூஜ்ஜியம். ஸோ இது வந்து தீர்வா இருந்தால் மட்டும்தான் இங்கே பூஜ்ஜியம் வரும், இல்லைன்னா வந்து என்னது ஒரு மீதி வரும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு ரெண்டு மைனஸ் ஏழு மூணு.
ஸோ இதுதான் நமக்கு தேவையான இருபடி சமன்பாடாக இருக்கும். ஓகே, இந்த கொடுக்கப்பட்ட சமன்பாடு இந்த பல்லுறுப்பு கோவையை வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று என்ற காரணியால் வகுக்கும் போது நமக்கு கிடைக்கும் ஈவு தான் என்னது? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு எக்ஸ் பிளஸ் மூணு. அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு இது வந்து மாறிலி உறுப்பு, இது வந்து எக்ஸ் உறுப்பு, இது வந்து என்னது நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு. ஸோ இதுக்கு இன்னொரு பேர், இன்னும் இதை வேற மாதிரி எப்படி எழுதலாம் அப்படின்னா வந்துட்டு ரெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் பத்து எக்ஸ் மைனஸ் மூணு is equal to x minus ஒன்று, அதுக்கப்புறம் இது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு எக்ஸ் பிளஸ் மூணு. அதாவது என்னன்னா இது ரெண்டும் வந்து என்னது காரணிகள். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இது வந்து பூஜ்ஜியம் அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு என்ன தெரியும்? எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு எக்ஸ் பிளஸ் மூணு அப்படின்னு தெரியும். ஸோ ரெண்டு நம்பரை பெருக்கும் போது நமக்கு பூஜ்ஜியம் கிடைக்குது அப்படின்னா என்னது? ஒன்று எக்ஸ் மைனஸ் ஒன்று வந்து பூஜ்ஜியமா இருக்கணும், அல்லது வந்து என்னது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு எக்ஸ் பிளஸ் மூணு வந்து பூஜ்ஜியமா இருக்கணும். ஸோ எக்ஸ் மைனஸ் ஒன்று பூஜ்ஜியமா இருக்குன்னு அர்த்தம் எக்ஸ் is equal to ஒன்று. இது ஆல்ரெடி நமக்கு கண்டுபிடிச்சதுதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது நாம வந்து இந்த இருபடி சமன்பாடை வந்து தீர்க்கணும். ஓகே, ஸோ அதை தீர்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த ரெண்டையும் மூணையும் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இரு மூணு ஆறு. ஸோ இதை வந்து என்னது ஒரு ரெண்டு நம்பராக பிரிக்க போகிறோம். என்ன கண்டிஷனோட பிரிக்க போகிறோம் அப்படின்னா அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது மைனஸ் ஏழு வரணும், பெருக்கல் பலன் வந்து என்னது ஆறு வரணும். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும்? ஓர் ஆர் ஆறு அப்படின்னு தெரியும். ஸோ மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறு, இது ரெண்டையும் பெருக்கும் போது என்னது பிளஸ் ஆறாக மாறிடும், இது ரெண்டையும் கூட்டும் போது மைனஸ் ஏழுன்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது இங்கே ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் இந்த மைனஸ் இந்த மைனஸ் ஏழு எக்ஸ் தான் எப்படி பண்ணுறோம்? மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஆறு எக்ஸ் அப்படின்னு மாத்திரம். ஸோ பிளஸ் மூணு is equal to zero. So இந்த ரெண்டுல இருந்து என்னது காமனாக இருக்குது? X common. So எக்ஸை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா என்னது மீதி இங்கே ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும். ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் மூணை வந்து காமனாக வெளியே எடுத்துறேன். ஸோ மீதி இங்கே வந்து என்னது ரெண்டு எக்ஸ் இருக்கும். இந்த ப்ளஸ்ல ஒரு மைனஸ் போனதுனால மைனஸ் இருக்கும். ஸோ மூணு வெளியில் எடுத்ததுனால இங்கே வெறும் ஒன்று இருக்கும், is equal to zero. இப்போ வந்து என்னது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. ஓகே, அது போக மீதி என்னது எக்ஸ் மைனஸ் மூணு is equal to zero. So ரெண்டு நம்பர் பெருக்கும் போது நமக்கு ஜீரோ கிடைக்குதுன்னா ரெண்டுல ஏதாவது ஒரு நம்பர் ஜீரோ இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து என்னது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று is equal to zero அப்படின்னா என்ன இருக்கும்? ரெண்டு எக்ஸ் is equal to ஒன்று. So x is equal to ஒன்று பை ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். அல்லது நமக்கு என்ன இருக்குங்க எக்ஸ் மைனஸ் மூணு is equal to zero. So x minus மூணு is equal to zero அப்படின்னா அர்த்தம் எக்ஸ் is equal to மூணு. ஓகே, ஸோ நமக்கு இப்போ தீர்வுகள் கிடைச்சிருச்சு. இது ஒரு தீர்வு. ஓகே, அதுக்கப்புறம் இது ஒரு தீர்வு, அதுக்கப்புறம் இது ஒரு தீர்வு. ஓகே, ஸோ இதே இதை வந்து என்னது இந்த டேபிள் இருந்துமே நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ அதையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்லிட்டு காட்டுறேன் நான்.
ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நாம ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஒன்று ரெண்டு மூணு சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கணும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது இருபடி சமன்பாடு அப்படிங்கிறனால இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் ஈஸியானது. பட் ஒருவேளை என்னது ஒன்று அல்லது மைனஸ் ஒன்று அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஸோ அப்போ வந்து இங்கேயே முடிச்சிடலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து எக்ஸ் is equal to மூணுங்கிறது நமக்கு தெரியுங்கிறனால இந்த மூணு வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ மூணு இங்கே போட்டோம்னா இங்கே அந்த ரெண்டை இறக்கலாம். ஸோ இருமூணு ஆறு. ஸோ மைனஸ் ஏழு ப்ளஸ் ஆறு அப்படிங்கும்போது என்னது மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஒன்று பெருக்கல் மூணுங்கிறது என்னது நமக்கு மைனஸ் மூணு. ஸோ இங்கே பூஜ்ஜியம் வந்துருச்சு. ஓகே, ஸோ அதனால இது ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ பட் இது வந்து என்னது கொஞ்சம் வந்து என்னது நம்ம கெஸ் பண்ணி நம்ம செய்யறதா. So trial and error method தான், ஒன்று ஒன்றா போட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு இருபடி சமன்பாடு மாறிட்டாலே நமக்கு மெத்தட் தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச மெத்தட்லேயே சால்வ் பண்ணுறது பெஸ்ட்டு. பட் ஒன்னோ மைனஸ் ஒன்னோன்னா நம்ம கெழுக்கள் மூலமாக ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்கு வந்து இது பெஸ்ட்டு தான். ஓகே, ஸோ இப்போ வந்து கடைசியில் என்னது ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ இது வந்து மாறிலி உறுப்பு, இது எக்ஸ் உறுப்பு. ஸோ ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று is equal to zero, ரெண்டு is equal to ஒன்று. So x is equal to ஒன்று பை ரெண்டு. ஸோ இதுலேருந்து என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் is equal to ஒன்று பை ரெண்டுன்னு கிடைச்சிருக்குது. ஸோ எந்த மெத்தட்லனாலும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து இப்போ தீர்வு எழுதிக்கலாம். ஓகே, சில நேரங்களில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண கணக்கே வந்து வந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து மூலங்கள் தெரியும். ஸோ டைரெக்டாக நீங்கள் இதிலே போட்டு சால்வ் பண்ணிடலாம். ஸோ தீர்வு என்னென்ன கிடைச்சிருக்கு நமக்கு ஒன்று பை ரெண்டு, ஒன்று, அப்புறம் மூணு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ தீர்வு கண்டுபிடிக்க தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாம் அதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம்.